மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறையருள் அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி லக்ன ரீதியாக எந்த அளவுக்கு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக சனி பகவான் லக்ன ரீதியாக பொதுவாக சனி பகவான் ஒரு ஆறு ராசிகளுக்கு சுபஸ்தான அதிபதியாக வருகிறார். சுபஸ்தான அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு இணையான சுக்கிரனுக்கு இணையான சுப பலன்களை கொடுப்பார். இப்ப இந்த கன்னி லக்னத்துக்கு சனி பகவான் சுபஸ்தான அதிபதியாகத்தான் வருகிறார். அதனால வந்து இந்த சுபஸ்தான அதிபதி ஏழாம் இடத்தில் போய் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பெல்லாம் கொடுக்க மாட்டார். சுபஸ்தான அதிபதி தானே, லக்ன ரீதியாக பெரிய அளவு பாதிப்பு கொடுக்க மாட்டார். லக்ன ரீதியாக சனி பகவான் சுபஸ்தான அதிபதி. லக்ன ரீதியாக சுபஸ்தான அதிபதி ஏழாம் வீட்டிற்கு போவதனால் லக்ன ரீதியாக கன்னி லக்னத்திற்கு எந்த பாதிப்பும் தரமாட்டார், நல்லதே தருவார். எந்த அளவுக்கு நல்லதை தருவார் அப்படின்னா, இங்கு ராகு பகவானால் நல்ல நல்ல பலனே கிடைக்கும். ஏன்னா சுகஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் போயிருக்கிறார். பெரிய அளவுல சிறப்பு தருவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தருவார். இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் ராகு பகவானால் உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும். திடீர் வரவு வரக்கூடிய காலமாக இருக்கும். இதுவரையிலும் உங்க எதிரிகளாக, மறைமுக எதிரிகளாக இருந்தாலும் சரி, நீங்க உங்களை கண் உங்க கண்ணு முன்னாடி எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களே பணிந்து வந்து பேசக்கூடிய காலமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையுங்க. நீங்க யாரையெல்லாம் எதிரியா பாக்குறீங்களோ, ஐயோ இவனால என்ன பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற நினைக்கிறீங்களோ, அவங்க வந்து உங்களுக்கு அவங்களே வந்து உங்களுக்கு சில நன்மைகள் செய்யக்கூடிய காலமாக இந்த வருஷம் அமையும். நீங்க இதை எழுதி கூட வச்சுக்கலாம். யாரெல்லாம் வந்து உங்களை வந்து எதிரியா பாக்குறாங்க, யாரெல்லாம் வந்து உங்களை வந்து விரோதியா பாக்குறாங்க, யாரெல்லாம் நீங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அவர்களே வந்து உங்க வாழ்க்கைக்கு உங்க முன்னேற்றத்திற்கு ஒரு தூண்டுகோலாக நின்று உதவி செய்வாருங்க. அப்பேற்பட்ட காலம்தான் இந்த காலம். ஏன்னா ராகு பகவான் ஆறாம் இடத்துல வர்றார், எதிரிகள் துவம்சமாயிருவாங்க. அதனால திடீர் பணம் வரவு வரக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுக்கு கடனாக பணம் வந்து சேரும். நீங்க வந்து இதுவரைக்கும் கடன் கேட்டு கிடைக்காத பணம் கூட இந்த காலகட்டங்கள்ல அஞ்சு லட்சம் ரூபா லோன் தரணுங்க அப்படின்னு சொல்லி உங்க வீடு தேடி வரக்கூடிய காலமாக இருக்கும். ரெண்டு லட்சம் ரூபா லோன் இருக்கு வாங்கிக்கிங்க, அஞ்சு லட்சம் ரூபா லோன் இருக்கு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி உங்க வீடு தேடி வந்து பணம் வரக்கூடிய காலமாக அமையும். கடனாகத்தான் பணம் வரும். கொஞ்சம் பார்த்து கடன் வாங்குங்க. அதிகமாக கடன் வாங்கினா அதுலேயும் சிக்கல் வந்துடும். அதனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக கடன் வாங்குங்க. உங்க கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நன்மையை தரும். குழந்தைகள் சின்ன சின்ன மனசங்கடங்கள் இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லதே வந்து சேரும். உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் தணிச்சுக்குங்க. உங்களுக்கு சட்டுன்னு கோபம் வரும், அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் தணிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தது இஷ்ட தெய்வமாக எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார், சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார், குரு பகவான் பத்தாம் இடத்தில் போய் தொழில் ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இப்ப இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பைரவர் வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். இவங்க மூணு பேருமே வந்து சிவனுக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் இருப்பாங்க. அப்ப சிவனை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பாக இருக்கும்.
கால பைரவர் வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். சிவனை வழிபாடு செய்வதை விட கால பைரவரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவ வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, சிவ வழிபாடு எங்க போய் செய்யலாம், கால பைரவர் வழிபாடு எங்க போய் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. திருத்தணி பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் கால பைரவர் கம்பீரமாக ஒரு எட்டு அடியில இருப்பாருங்க. நீங்க அங்க போனீங்கன்னா அவரு அவருடைய பாதத்துல நீங்களே வந்து தீபம் போடலாம். ஒரு நெய் தீபம் போடுங்க, வெத்தலை வாக்கு, ஒரு மல்லிப்பூ, இந்த மாதிரி கொண்டு போங்க, வச்சு சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். Maayan Mayam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.